அஸ்ஸலாமு அலைக்கும். ஈரோடு இஸ்லாமிய இலக்கிய கழக ஆர்வலர், இலக்கிய கழக புரவலர் அல்ஹாஜ் எம்.கே. ஜமால் முகமது அவர்கள் தற்போது மகான்களின் மாண்பு என்ற தலைப்பிலே ஒரு சிறு கருத்துரையை நம்மிடையே வழங்குவார்கள்.
தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க, தமிழ் இனம் வாழ்க, தாய்நாடு வாழ்க, தாரணி வாழ்க, இப்பிரபஞ்சமே வாழ்க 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 என வாழ்த்தி துவங்குகின்றேன். இக்காணொலியை காணும் கேட்கும் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் பரிபூரண பேரருள் பரிபூரணமாக பொழிந்தருளட்டும் என்று பிரார்த்தித்து துவங்குகின்றேன். மகான்களின் மாண்பு என்ற தலைப்பில் ஒரு பதிவினை செய்ய வாய்ப்பளித்த ஆருயிர் இதயபுரமாம் அருமை நண்பர், ஊடகவியலாளர், சமூக விருதாளர், சமூக நல் இணக்க மாண்பாளர், மனிதநேய மாண்பாளர், அகில உலக திப்பு சுல்தான் கொள்கை பரப்பு செயலாளர், ஆருயிர் இதயபுரவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்து நம்முடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன். மகான்களின் மாண்பு. தன்னை அறிந்த, தன்னில் உணர்ந்த, தன்னிலை உணர்ந்த, தன்னில் தெளிந்த மகான்கள் மிக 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 எளிமையாகவும் பணிவாகவும், அவர்கள் எவ்வளவு உயர் நிலையில் இருந்தாலும் அந்த ஒரு குழந்தைத்தனமாக கள்ளங்கபடமில்லாத வெள்ளை உள்ளமாக அவர்கள் நம்முடன் அவர்கள் வாழ்வார்கள், பழகுவார்கள். அந்த அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நமக்கு சமீபத்தில் கிடைத்தது. மண்ணிலை கண்ட மகான், முன்னிலை கண்ட முனிவர், தன்னிலை கண்ட தவசி, தத்துவ தவ ஞானி ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அவர்களின் ஐக்கிய தின விழாவில் 6/1/2025 திருமூர்த்தி மலையில் நாம் சென்றிருந்த போது அங்கு இப்பொழுது 93 வயதாகும் பரஞ்சோதி மகானிடம் ஆரம்ப காலத்தில் 1952 குண்டலினி உபதேசம் பெற்ற மிக பெரும் ஞான மகான், முனைவர் பட்டம் பெற்றவர், அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்று முனைவர் பட்டம் பெற்றவர். தவ நிலையில் உயர்ந்த 1952 என்றால் இன்றைக்கு அவருக்கு 93 வயது. 73 வருட தவ அனுபவம் மிக்க அந்த பெருந்தவத்தால் பழுத்த பழம், பேரறிவால் தெளிந்த உள்ளம், அருந்தவத்தால் அமைந்த ஒளி, அடக்கத்தால் எளிய தோற்றம், மண்ணில் வாழும் ஜோதி, யோகிராஜ் பரஞ்சோதி மகரிஷியாய் வந்த நீதி, உயர் விண்ணில் விளைந்த ஆதி, நாம் உயர்வோம் திருவழி ஏகி என்று நம் அணுக்கள் தோறும் அன்பாய் ஊறும் கணுக்கள் இல்லா நன்றிகளை அம்மகானுக்கு காணிக்கையாக்கி அவர்களுடன் ஏற்பட்ட அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதே இந்த பதிவின் நோக்கம். 2 மணி நேரம் அவர்களின் பகிர்ந்து கொண்டிருந்த போது அவர்கள் மிக பெரும் ஆய்வாளர்கள். கிட்டத்தட்ட 18,000 ஆண்டுகளுக்கு முன்பே ஆதிசிவன் வழிபாடு இங்கு வந்துவிட்டது. அதற்கு பின் 9,000 ஆண்டுகளாக முருகப்பெருமான் தமிழ் கடவுள் முருகக் கடவுளின் வழிபாடும், 5,000 ஆண்டுகளுக்கு பின் அகத்திய பெருமான் தமிழை வளர்த்த அந்த அற்புதமான தமிழ், அந்த தமிழை பற்றிய பூர்வீகத்தையும் அவர்கள் ஆய்வின் மூலம் தெரிந்து அதை நமக்கு எடுத்துரைத்தார்கள். நேற்று 12/2/2025 பாலமேட்டில், மதுரை பாலமேட்டில் அவர்களின் 93வது ஜெயந்தி விழாவுக்கு நம்மை அழைத்திருந்தார்கள். அங்கு நாம் சென்றிருந்த போது அந்த குடும்பமே, அவர்களுக்கு 6 மகள் 5 மகன்கள், மிகப்பெரிய இல்லற தர்மத்திலும் தவத்திலும் உயர்ந்த அந்த மகானவர்கள், அவர்கள் குடும்பமே நம் மீது மிக பெரும் முழுக்க முழுக்க அன்பு செலுத்தியதை கண்டு நாம் நெகிழ்ந்தோம், மகிழ்ந்தோம், முகிழ்ந்தோம். அந்த மகானிடம் நாம் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது, பாம்பறியும் பாம்பின் கால் என்பார்கள், மகான்களை மகான்களே அறிவார்கள் என்பார்கள். எங்கள் பாட்டனார் சேதுகவி ஜவாது புலவர் அவர்களின் மீது மிக பெரும் அன்பு கொண்டிருந்தார்கள். அவர்களது தந்தையார் அசன்கான் அவர்களும் ஜவாது புலவரின் மீது மிக பெரும் அன்பு கொண்டிருந்தார்களாம். எல்லாற்றையும் விட பாரத புலி என்று பெயர் பெற்ற அவர்களது தாதா மரூஃப் கான் அவர்கள் ஜவாது புலவரின் மீது மிக பெரும் அன்பு செலுத்தியவர்கள். அவர்கள் யார் என்றால் தஞ்சை மஹரூப் கான் என்று, தஞ்சையில் வாழ்ந்த தஞ்சை மஹரூப் கான் என்ற அவர்கள் கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் பட்டம் பெற்றவர். திருவாலவாய நல்லூர் மதுரை மாவட்டத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்களின் மூதாதையர்கள் மேவார் மேவார் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களின் தாதி, அதாவது 8-10 தலைமுறைக்கு முன்பு அவர்களின் தாதி மேவார் ராணியாக இருந்தவர்கள். அங்கிருந்து இங்கு வந்து குடியேறியவர்கள். தமிழ் மீது அளப்பெரும் பற்றுள்ளவர்கள். அவர்களின் தாதா மாரூப் கான் அவர்கள் மிக பெரும் பாரத புலி என்று பெயர் பெற்றவர்கள். தமிழ் மீது கொண்ட பற்றுள்ளால் அவள் தந்தையார் ஹசன் கான் அவர்களை பற்றி நமது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் யோகிராஜ் பரஞ்சோதி மகரிஷி அவர்களின் தந்தையார் ஹசன் கானை பற்றி ஒரு வெண்பா பாடியுள்ளார்கள். அந்த வெண்பாவை இங்கு பதிவு செய்கின்றோம். அஞ்ஞானம் நீங்குமே, அஞ்ஞானம் நீங்குமே, அழகு தமிழ் கூடுமே, மெஞ்ஞானம் ஓங்கி மிளிருமே. தேனார் அசன்கான் திருவாய் மொழி கேட்கும் மானால் பெற்றிடுவோர்க்கே. அற்புதமான பாடல். சிறிது நேரம் அவருடன் நாம் உரையாடி கொண்டிருந்தால் நமது அஞ்ஞானம் நீங்கும். அந்த அழகு தமிழை கேட்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிட்டும். மெஞ்ஞானம் நமக்குள் ஓங்கி மிளிரும். அத்தகு சிறப்பு பெற்ற தேன் போன்ற தமிழ் மொழியை அழகுற பேசும் அசன்கான் அவர்களின் திருவாய்மொழி கேட்கும் பாக்கியம் அந்த திருநாள் யாருக்கெல்லாம் கிடைக்கின்றதோ அவர்களுக்கு இத்தகு பாக்கியம் கிடைக்கும் என்று அவர்களின் தந்தையை பற்றி மிகச் சிறப்பாக அன்னார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அண்ணன் அவர்கள் தன் வெண்பாவில் வடித்திருப்பார்கள். அத்தகு பேறு பெற்ற அந்த கருவிலே திருவுடையாராக அத்தகு தமிழ் வழி வந்த நமது யோகிராஜ் பரஞ்சோதி மகரிஷி அவர்களின் இயற்பெயர் ஹையூம் கான். ஹையூம் என்றால் நிரந்தரமானவன் என்று அர்த்தம். அவர்கள் தன்னிலை அறிந்து தன்னை உணர்ந்து தன்னில் நீக்கமர நிறைவி கலந்து மெய்ஞான நிலையடைந்ததனால் அவர்கள் நிரந்தரமானவர்கள் என்பதை கருவிலேயே அவர்களுக்கு அந்த திருநாமத்தை சூட்டியுள்ளார்கள். அவர்களிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது ஜவாது புலவரின் ஒரு பாடலை அந்த தமிழ் மீது கொண்டுள்ள பற்றால் நமக்கு அவர்கள் தாதாவும் தந்தையாரும் தமக்கு சொல்லியது 16-17 வயதில் சொல்லியதை நினைவு கூர்ந்து நமக்கு தம் கைப்பட எழுதி தந்தார்கள். அந்த ஜவாது புலவரின் ஒரு பாடல். ஜவாது புலவர் மலையாளம் செல்கின்றார்கள். மலையாளம் சென்றால் ஜவாது புலவர் அவர்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், மலையாளம் தெரியாது. அங்கு அவர்கள் மிக சிரமப்பட்டு தன்னுடைய கருத்தை எடுத்து சொல்ல முயன்றும் முடியவில்லை. அந்த வேளையில் ஜவாது புலவரின் உள்ளில் ஒரு பாடல் வெளியாகிறது. துங்க யானைக்கால் படுத்தினும் படுத்துக, சுடர் மிகு பகுவாய் சிங்க வாயிடை புகுத்தினும் புகுத்துக, தென் திசை அதிபர் கோமான் அங்கேல் நரகத்தில் ஆழ்த்தினும் ஆழ்த்துக, விடையேறு எங்கள் நாயகா தமிழ் அறியாரிடம் இயம்புதல் தடுப்பாயே. அற்புதமான வெண்பா, அற்புதமான பாடல். யானை காலில் போட்டு மிதித்து என்னை கொன்றாலும் சரி, அதற்கும் நான் ஒப்புக்கொள்கின்றேன். மிகப்பெரிய வாயுடைய சிங்கத்தின் வாயில் என் தலையை அமிழ்த்து கொன்றாலும் அதனையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏழு ஏழு நரகம் என்று சொல்வார்களே, அந்த 7 நரகத்தில் என்னை போட்டாலும் அதையும் நான் தாங்கிக் கொள்ளுவேன். ஆனால் தமிழ் அறியாதவரிடம் நான் எடுத்து பேசக்கூடிய அந்த வாய்ப்பை மட்டும் என்னிடமிருந்து தடுத்து விடுவாய் என்று எப்படிப்பட்ட அழகான அந்த தமிழ் மீது கொண்டுள்ள பற்றால் தன் தமிழ் பற்றை சேதுகவி ஜவாது புலவர் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை இத்தனை நாள் நாம் எத்தனையோ நூல்களில் ஆராய்ந்து பார்த்தும் கிடைக்காத இந்த அற்புதமான பாடல் நமக்கு யோகிராஜ் பரஞ்சோதி மகரிஷி அவர்கள் தம் சிறுபிராயத்திலிருந்து நினைவு கூர்ந்து நமக்கு கைப்பட எழுதி தந்தார்கள். அந்த மகான்களின் மாண்பு என்பது அவர்கள் தன் எவ்வளவு உயர்ந்த ஒரு மிகச்சிறந்த 93 வயதில் பழுத்த பழமாக இருந்தாலும் நாம் அங்கு சென்று சந்தித்த போது நமது பாட்டனாரின் இந்த பழம் பாடலை நினைவு கூர்ந்து அதை எழுதியும் தந்தார்கள். அதை தான் உயர்ந்தவர்கள் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது அவர்களின் மகான்களின் மாண்பு என்று நான் குறிப்பிடுவது. தான் உயர்ந்த மிக பெரும் தன்னிலை உணர்ந்த ஞானியாக இருந்தாலும் அவர்களை நாடி செல்லும் நமக்கு நமது மூதாதையரை பற்றிய இப்படி ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை நமக்கு அங்கு அவர்கள் சென்ற போது நமக்கு வழங்கினார்கள். அதனை விட இன்னொரு பாடலையும் அவர்கள் தன் கைப்பட எழுதி தந்தார்கள். கொடைவள்ளல்களை பற்றி ஜவாது புலவர் அவர்கள் ஒரு பதிவு செய்திருக்கின்றார்கள். தொட்டிய நாய்க்கர், கட்டபொம்மனின் உறவினரான தொட்டிய நாய்க்கரை பற்றி ஒரு அந்த பதிவும் வருகின்றது. வள்ளல் பெருமக்களில் ஒவ்வொரு வழியிலும் இருந்த வள்ளல்களை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் அந்த பதிவில். அந்த பாடலை இப்பொழுது நாம் சொல்கின்றோம். சீரான மறவருக்குள் மூவராயன். மறவர் குலம் என்றால் தேவர்கள், தேவர்களில் மூவராயன். காராள குலத்திற்கோர் வெண்ணை நல்லூரான். காலாரல் குலம் என்றால் வேளாளர் குலம், உழவர் குலம். வெண்ணை நல்லூரான் என்றால் கம்பருக்கு உதவி செய்த சடையப்ப வள்ளலை குறிப்பிடுகின்றார். காசினி புகழ் துளுக்கு சீதைக்காதி. காசினி புகழ் உலகம் புகழ்கின்ற துருக்கியரான இஸ்லாமியரான சீதக்காதி வள்ளல். வளம் பெறும் வணிகருக்குள் செந்தில் காத்தான். தேவகோட்டையில் உள்ள செட்டிநாட்டவர்களுள் ஒரு வள்ளல் தன்மையுடைய செந்தில் காத்தான். அவற்றை சொல்லி அடுத்த வரியில் ஆராய வேதியருள் யாரும் இல்லை.
ஆராய வேதியருள் யாரும் இல்லை, மூங்கிலினை நல்காமா, நல்காமன் என்ற அவர் தொட்டிய நாயக்கரை பற்றி பாடுகின்றார். தொட்டியருள் நீ ஒருவன் பேசும் காலே, வள்ளல் தன்மைக்கு நீ ஒருவன் தான், உன்னை மட்டும் நாம் புகழலாம் என்று அந்த பாடலில் பதிவு செய்திருக்கின்றார். அதற்கு அடுத்து அந்த அற்புதமான பாடலையும் அவர்களின் தாதா சொல்ல கேட்டு அதை நினைவு கூர்ந்து நமக்கு அதை எழுதி தந்தார்கள். மிக பெரும் அந்த கருணை உள்ளம். இதற்கு மேல் என்னவென்றால், ஜவாது புலவரின் மாலை மாற்று இதுவரை நாம் அறியாமல் இருந்தோம். அந்த ஜவாது புலவர் பாடிய ஒரு மாலை மாற்று அதுவும் நமக்கு கைப்பட எழுதி தந்தார்கள். அந்த மாலை மாற்று என்பது தமிழ் இலக்கிய வகையில் மிகவும் கடினமானது. முதல் எழுத்தில் ஆரம்பித்து கடைசியில் முடியும் போது கடைசியிலிருந்து அந்த முதல் எழுத்து வரை படித்தாலும் இப்படி படித்தாலும் ஒரே மாதிரி வரும். விகடகவி என்று சொல்வோம் அல்லவா, அந்த மாதிரி. அப்படிப்பட்ட மாலை மாற்றை எழுதி தந்தார்கள். அது நமக்கு மனதில் இன்றும் பதிவாகவில்லை. அதனால் அடுத்த ஒரு பதிவில் அதை சொல்லலாம் இருக்கின்றோம். இங்கு ஏன் இந்த பதிவை செய்கிறோம் என்றால், மகான்கள் உயர்ந்த நிலையில் உயர்ந்தவர்கள், மகான்களை மகான்களே அறிவார்கள் என்பதற்கிணங்க அவரை ஒரு பெரிய மகானாக நாம் சந்திக்க சென்ற போது அவர்கள் ஜவாது புலவர் அவர்களை பற்றி நினைவு கூர்ந்து இந்த பாடல்களை பதிவு செய்து தந்தார்கள். 93 வயதிலும் மிகவும் கம்பீரமாக, சுறுசுறுப்பாக, எப்பொழுதும் போல் மிக மிக எளிமையாக, மகான்களிடம் உள்ள எளிமை என்றால் மிக மிக எளிமையாக இருந்தார்கள். அப்படி வாழும் ஒரு மகானை சந்திக்கும் பாக்கியமும் காணும் பாக்கியமும் அவர்களது 93வது ஜெயந்தி விழாவில் அவர்களை வாழ்த்தும் பாக்கியமும் நமக்கு கிடைத்தது. எனவே மகான்கள் மேன்மக்கள் மேன்மக்களே, உயர்ந்தவர்கள் உயர்ந்தவர்களே என்பதை அந்த மகானிடம் நாம் பழகிய நேரத்தில் குறுகிய நாட்களில் குறுகிய தொடர்பே இருந்தாலும் அந்த அணுக்கள் தோறும் அன்பே ஊறும் கணுக்கள் இல்லா காருண்யமிக்க மகான்களின் அந்த பேரன்பை நாம் பெரும் பாக்கியம் பெற்றோம். அவர்கள் நேற்றுதான் அவர்களது 93வது ஜெயந்தி விழா. அவர்கள் நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க என்று அணுவணுவாய் வாழ்த்தி அப்படிப்பட்ட ஒரு வாழும் மகானை, மிக பெரும் மகானை நாம் சந்தித்ததை பகிர்ந்து கொள்ள நமக்கு ஒரு இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பளித்த தம்பி ஆருயிர் இதய உறவாம் அருமை தம்பி Muduvai Hidayath அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி நிறைவு செய்கின்றோம். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
மிக்க நன்றி. தாங்கள் சந்தித்த மகான் குறித்த ஒரு அனுபவத்தை மகான்களின் மாண்பு என்ற தலைப்பில் சிறப்பான முறையில் பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.